ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் அடியானுடைய நமஸ்காரங்கள். சுவாமி தேசிகன் அருளி செய்த அடைக்கலப்பத்தின் 8வது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். பாசுரத்தை முதல்ல வாசிக்கிறேன், அப்புறமா வந்து பதார்த்தம் பார்க்கலாம். திண்மை குறையாமைக்கும் நிறைகைக்கும் தீவினையால் உண்மை மறவாமைக்கும் உளமதியில் உகக்கைக்கும் தன்மை கழியாமைக்கும் தரிகைக்கும் தணிகைக்கும் வன்மையுடைய அருளாளர் வாசகங்கள் மறவேனே. இது சுவாமி தேசிகன் அவர் என்ன பண்றார் அப்படின்றத சொல்லியிருக்கார். அது எதுக்கு சொல்றாருனாக்க அதை கேட்டு நம்மளும் அதை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக. வன்மையுடைய அருளாளர் வாசகங்கள் மறவேனே, அந்த வள்ளல் தன்மை கொண்ட காஞ்சி பேரருளாளன் அவருடைய வாசகங்களை நான் மறக்க மாட்டேன். வாசகங்கள் அப்படின்னாக்க திருமந்திரம், துவயம், சர்ம ஸ்லோகம், ராம சர்ம ஸ்லோகம், வரஹ சர்ம ஸ்லோகம், வரதரே வந்து சொன்ன 6 வார்த்தைகள், அதெல்லாம் வந்து நான் அனுசந்தானம் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சுவாமி தேசிகன் சொல்றார். எதுக்காக அப்படின்னாக்க அதுக்கு ஒரு 7 காரணங்கள் காட்டுறார் சுவாமி தேசிகன். திண்மை குறையாமைக்கும். திண்மை அப்படின்னா இந்த இடத்துல மகாவிஸ்வாசம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த பெருமாள் மேல மகாவிஸ்வாசம் குறையாம இருக்கிறதுக்கு நம்ம அதை அனுசந்தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். கண்ணன் வந்து மாசுசக கவலைப்படாத சோகப்படாத அப்படின்னு சொன்னாக்க அதை நம்ம அனுசந்தானம் பண்ணணும். இல்லை அதை பண்ணாம விட்டோம் அப்படின்னாக்க அந்த மகாவிஸ்வாசம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைகைக்கும். நிறைகைக்கும் அப்படின்னாக்க பக்தி ஞானம் இதெல்லாம் வந்து நல்லா வளர்கிறதுக்கு. நான் சரணாகதி பண்ணியாச்சுன்னு சும்மா இருக்கக்கூடாது. பெருமாள் மேலே அந்த ஈடுபாடு வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகும். அதுதான் நிறைகைக்கும். அடுத்தது தீவினையால் உண்மை மறவாமைக்கும். பழைய பாவங்கள் அப்படின்றதுனால நம்ம உண்மையான ஆத்மஸ்வரூபம் வந்து மறக்காம இருக்கிறதுக்கு அதுக்கும் வந்து இந்த பெருமாளுடைய வார்த்தைகளை அனுசந்தானம் பண்ணணும். உளமதியில் உகக்கைக்கும். மனசுல வந்து ஒரு சந்தோஷம் இருக்கிறதுக்கு. சரணாகதி பண்ணியாச்சு அப்படின்னாக்க ஒரு சந்தோஷம், நமக்கு எந்த பாரமும் இல்லை. பெருமாள் கிட்ட நம்ம பாரத்தை வந்து இறக்கி வச்சுட்டோம். இப்போ சரணாகதி பண்ற நாளுன்றதை நம்ம மனசுல வந்து நம்ம நினைச்சுட்டு இருக்கணும். எப்படி வந்து ஒரு கல்யாண நாள், இல்லை நமக்கு குழந்தை பிறந்த நாள், அது போல் இல்லை நம்ம முத முதல்ல வேலைக்கு போன நாள், இல்லை ஒரு பெரிய பரீட்சை வந்து பாஸ் பண்ண நாள், அதெல்லாம் எப்படி வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்கோமோ அதே போல் சரணாகதி பண்ண நாளை வந்து நம்ம கொண்டாடணும். அதை மனசுல வந்து நினைச்சாலே நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். இனிமேல் நமக்கு எந்த பாரமும் இல்லை அப்படின்றது வந்து வரும். ஸோ அதுக்கு வந்து பெருமாளுடைய வார்த்தைகளை வந்து அனுசந்தானம் பண்ணாதான் வந்து அந்த சரணாகதியுடைய ஏற்றம் அதை நம்ம பண்ணியிருக்கோம். பெருமாள் வந்து அந்த பாக்கியத்தை நம்ம கொடுத்துருக்கார் சரணாகதி பண்ணுறதுக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம அசைப்போட்டோம் அப்படின்னாக்க நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுதான் வந்து உளமதியில் உகக்கைக்கும். அடுத்தது தன்மை கழியாமைக்கும். தன்மை கழியாமை அப்படின்னாக்க இந்த ஆத்மஸ்வரூபத்தை வந்து மறக்காமல் இருக்கிறது. சேஷத்துவம் தான் வந்து ஆத்மாவுடைய ஸ்வரூபம் அப்படின்ட்டு நிற்கும். இல்லை நான் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றதெல்லாம் வந்து நினைக்கக்கூடாது. ஸோ அந்த நைச்சி அனுசந்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா சம்பிரதாயத்தில். நான் ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். நான் வந்து பகவானுக்கும் பாகவதர்களுக்கும் அடியார்களுக்கும் ஆட்பட்டவன், நான் அவர்களுக்கு அடிமை தொழில் புரிபவன் அப்படின்ற ஒரு அந்த நினப்பு இருக்கணும். அது எப்போ வரும் அப்படின்னாக்கா பெருமாளுடைய வார்த்தைகளை நம்ம அனுசந்தானம் பண்ணாதான் வரும். இப்போ சுவாமி நம்மாழ்வாரே வந்து ஒரு பாசுரத்தில் சொல்கிறார், நீசனேன் நிறையொன்றும் இல்லேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுரர் ஜோதிக்கே அப்படின்ட்டுன்னு. சுவாமி நம்மாழ்வார் மாதிரி ஒரு ஞானி இருக்க முடியுமா? அவரே வந்து நீசன் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறார் அப்படின்னாக்க எந்த அளவுக்கு வந்து நைச்சி அனுசந்தானத்தில் வந்து இருந்திருக்கா. அதே போல் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்கிறார், அவத்தமே பிறவி தந்தாய் அப்படின்ட்டுன்னு. ஆழ்வார்கள்லாம் பிறக்கவே தான் வந்து நம்ம பிறவாமல் பிறறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆழ்வார் என்ன சொல்கிறார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவத்தமே பிறவி தந்தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுதான் வந்து மகான்களுடைய ஒரு தன்மை. எப்போதுமே வந்து தங்களை தாழ்த்தி தான் சொல்லிப்பா. அதுதான் வந்து தன்மை கழியாமைக்கும். அதுக்கப்புறம் தரிகைக்கும். இப்போ சரணாகதி பண்ணியாச்சு, இந்த சரீரம் விழற வரைக்கும் இந்த சம்சாரத்தில் நம்ம தரிச்சிருக்கணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? பெருமாளுடைய வார்த்தைகளை வந்து அனுசந்தானம் பண்ணணும். அதுதான் வந்து தரிகைக்கும். அடுத்தது தணிக்கைக்கும். தணிக்கை அப்படின்னாக்க நம்ம இந்த சம்சாரத்தை பார்த்து பயப்படாமல் இருக்கணும். ஏன்னா இந்த பொல்லாத சம்சாரம் எப்போ என்ன ஆபத்து வரும்ன்றது தெரியாது. அந்த அந்த நம்ம தணிக்கைக்கு அந்த சம்சாரத்தை பார்த்து பயப்படாமல் இருக்கிறதுக்கு பெருமாளுடைய வார்த்தைகளை வந்து நம்ம அனுசந்தானம் பண்ணணும். இல்லை என்ன ஆனாலும் சரி பெருமாள் வந்து காப்பாற்றுவார் அப்படின்றதுக்காக இந்த 7 காரணங்கள். முதல்ல திண்மை குறையாமைக்கும், அடுத்து நிறைகைக்கும், அதுக்கடுத்து தீவினையால் உண்மை மறவாமைக்கும், உளமதியில் உகக்கைக்கும், தன்மை கழியாமைக்கும், தரிகைக்கும் தணிகைக்கும், வன்மையுடைய அருளாளர் வாசகங்கள் மறவேனே. இந்த 7 காரணங்களுக்காக நான் பெருமாளுடைய வார்த்தைகளை வந்து மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுவாமி தேசிகன் சொல்கிறார். இதே விஷயத்தை வந்து சர்ம ஸ்லோகத்தை மட்டும் வந்து குறிப்பிட்டு திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய நான்முகன் திருவந்தாதியில் 71வது பாசுரத்தில் சொல்லியிருக்கார். சேயன் அணியன் சிறியன் மிகப்பெரியன் ஆயன் தோரை கொன்றாய் நின்ற மாயன் அன்று ஓதிய வாக்கதனை கல்லார் உலகத்தில் ஏதமில்லராய் மெய்ஞானம் இல். அதாவது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்க, கண்ணன் வந்து ரொம்ப சின்னவனாகவும் இருப்பான் அடியவர்கள்கிட்ட, ரொம்ப பெரியவனாகவும் இருப்பான் அபிமானம் இல்லாதவர்கள்கிட்ட. துவரை கோணான் என்ற மாயன், மாயங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆச்சரியமான சக்தியுடைய துவாரகைக்கு வந்து அதிபதியாக இருந்தவன். அன்று ஓதிய வாக்கு அப்படின்றது வந்து கீதையும் எடுத்துக்கலாம், அல்லது குறிப்பிட்டு அந்த சர்ம ஸ்லோகம் 18வது அத்தியாயத்தில் 66வது ஸ்லோகம் சர்வதர்மான் பரித்தியச்ச அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற ஸ்லோகம். அதை வந்து கல்லாதவா வந்து உலகத்தில் வந்து மெய்ஞானம் இல்லாதவருக்கு அப்படின்றது தான் திருமழிசை ஆழ்வார் சொல்கிறார். இந்த பாசுரத்தை இன்னொரு தடவை அனுபவிக்கலாம். திண்மை குறையாமைக்கும் நிறைகைக்கும் தீவினையால் உண்மை மறவாமைக்கும் உளமதியில் உகக்கைக்கும் தன்மை கழியாமைக்கும் தரிகைக்கும் தணிகைக்கும் வன்மையுடைய அருளாளர் வாசகங்கள் மறவேனே. நன்றி, வணக்கம். சுவாமி தேசிகன் திருவடிகளே சரணம்.